Nuvali Viziyaadi நேயர்களுக்கு சாய் சுதாவின் அன்பு வணக்கம். உலக புத்தக நாள் நல்வாழ்த்துக்கள். உலக புத்தக நாள் வாழ்த்துக்கள் சார்.
வணக்கம் மேடம். வாழ்த்துக்கள் மேடம். வாழ்த்துக்கள்.
நாம இன்னைக்கு திரு தாய் ராசி ஜெகதீஸ்வரன் ஐயா அவர்களை சந்திக்க வந்திருக்கின்றோம். தாய் தொண்டு மையம் 32 ஆண்டுகளாக நெய்வேலியில் நிறுவி அவர் பிரபலமாக சேவை செய்து கொண்டு வருகிறார். அது இல்லாம இலக்கிய சேவை செய்து கொண்டிருக்கின்றார். திருமந்திர பேராசிரியர், நூலகம் நடத்தி கொண்டு வருகின்றார். தாய் பள்ளி ஒன்று நிறுவி நடத்தி கொண்டு வருகின்றார். இப்படி பல விதங்களில் நெய்வேலியில் இலக்கிய சேவையும் இறை சேவையும் மானுட சேவையும் செய்து கொண்டு வந்திருக்கும் தாய் ராசி ஜெகதீஸ்வரன் அவர்கள் சென்ற வாரம் இலங்கைக்கு பயணம் செய்து வந்திருக்கின்றார். எதற்காக அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இலக்கிய தொடர்பாகவும் 2 பட்டிமன்றங்களுக்கு நடுவராக சென்றிருக்கின்றார். அதே சமயத்தில் முக்கியமாக இந்த தாய் தொண்டு மையத்தின் கிளை இலங்கையில் உள்ள யாழ்ப்பாண நகரத்தில் தொடங்கி வைத்துட்டு வந்திருக்கிறாங்க. ஒரு அண்டை நகரத்தில் தொடங்குவாங்க எல்லாருமே. ஒரு நிறுவனத்தை தொடங்கினா அது சேவையாக இருந்தாலும், ஒரு கல்வி நிறுவனமாக இருந்தாலும், இல்லை ஒரு வியாபாரமாக இருந்தாலும் அண்டை நகரத்துல தொடங்கி நம்ம பார்த்திருக்கிறோம். ஆனா இவங்க அண்டை நாட்டில் சென்று தொடங்கி வைத்துட்டு வந்திருக்கின்றார். அதுல நம்ம மிகவும் இது வியந்து பார்க்கக்கூடியதுன்னா, ஒரு சேவை நிறுவனம் எப்படி ஒரு தொண்டு நிறுவனம் ஒரு அண்டை நாட்டுக்கு சென்று நம்ம கிளையை திறந்து வைக்கக்கூடிய அளவுக்கு எப்படி அது சென்று அடைந்தது, எப்படி சாத்தியம் அடைந்தது அப்படிங்கிறத தான் நாம் இன்னைக்கு தெரிஞ்சுக்க வந்திருக்கின்றோம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம். வணக்கம்.
சொல்லுங்க, தாய் தொண்டு மையம் 32 ஆண்டுகளாக இங்க நெய்வேலி நகரத்தில் செயல்பட்டு வருகிறது. இங்க என்னென்ன தாய் தொண்டு மையத்துல செஞ்சிட்டு இருக்கீங்க? அது இலங்கைக்கு செல்வதற்கு எப்படி அது சாத்தியமாச்சு?
ரொம்ப மகிழ்ச்சி மேடம். முதல்ல இந்த Nuvali Viziyaadi அந்த ரசிக பெருமக்களுக்கு எனது நன்றி, உங்களுக்கும் எனது நன்றி. இப்படி ஒரு அருமையான ஒரு சுட சுட பரிமாறுதுங்கிற மாதிரி இலங்கைக்கு போய் வந்த கையோடு நீங்கள் உங்களுடைய இந்த தொலைக்காட்சிக்காக என்னை வந்து நேர்முகம் எடுப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது. இப்போ தாய் தொண்டு மையம் நீங்கள் குறிப்பிட்டதைப் போல ஒரு 32 ஆண்டுகள் இங்கே வந்து பல்வேறு பணிகளை வந்து செய்து கொண்டிருந்தாலும், குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ஒரு 25 ஆண்டுகளுக்கு மேலே ஏழ்மையான குழந்தைகளுக்கான இல்லம் நடத்தி வரோம்.
ம் ம்
ஒரு நூற்றுக்கணக்கான குழந்தைகளை இது வரைக்கும் நாம் அதில் வளர்த்துருக்கோம், அந்த குழந்தைகள் இல்லத்தின் மூலமாக. அதுபோல் ஒரு 10 ஆண்டுகள் முதியோர் இல்லம் நாம் நடத்தியிருந்தோம்.
ம்
அதன் பிறகு இப்போ கடந்த 10 ஆண்டுகளாக திருவள்ளுவர் மழலையர் தொடக்கப்பள்ளி அது நடத்திக்கிட்டு வரோம். அருகில் உள்ள கிராமங்களில் உள்ள குழந்தைகள் எல்லாம் அதில் பயனடைகிறாங்க. நூற்றுக்கணக்கான குழந்தைகள் அதில் பயனடைஞ்சிருக்காங்க. அந்த பணிகள் இது ஒரு புறம். மற்றபுறம் நிறைய ராசி பதிப்பகம் சார்பாக நிறைய ஒரு நூற்றுக்கணக்கான நூல்களை நம்ம வெளியிட்டிருக்கிறோம். என்னுடைய நூல்களே ஒரு 25 நூல்கள் வெளிவந்திருக்கிறது.
ம்
குறிப்பாக இந்த தாய் தொலைக்காட்சியை தொடங்கி அந்த பணிகளும் செய்து வருகிறோம்.
ம்.
அன்னதானம் செய்து வருகிறோம். இது தாய் தொண்டு மையம் என்கிற ஒரு அமைப்பு தொடர்ந்து 32 ஆண்டுகளாக பயணித்து வருகிறதுன்னா அதுக்கு நல்ல இதயம் கொண்ட நண்பர்களினுடைய மிகப்பெரிய ஒத்துழைப்பு தான் பிரதானமான காரணம் என்பதை நான் ரொம்ப நன்றியோடு இந்த தருணத்தில் பதிவு செய்ய விரும்புகிறேன். ஸோ அப்படி நடைபெற்று வருகிற போது ஒரு 6-7 நாடுகளில் நாம் இப்போ இந்த கொரோனாக்கெல்லாம் பிறகு அது அதிகமானது. உலக அளவில் எல்லாரோடையும் கருத்தரங்கத்தில் பங்கேற்பது அந்த மாதிரியான அந்த ஒரு 6-7 நாடுகளில் நமக்கு நண்பர்கள் இருக்கிறாங்க.
ம், ம். ம். ம்.
குறிப்பாக நான் 2020 யாழ்ப்பாணம் அங்கே ஒரு தமிழ் திருக்குறள் மாநாட்டுக்கு போய் வந்திருக்கிறேன்.
ம்.
அப்போ சில நண்பர்களும் கிடைத்தாங்க. இப்போ இந்த வாய்ப்பும் கிடைத்த போது இது வந்து தில்லி கலை இலக்கிய பேரவையும் இந்திய துணை தூதரகமும் இணைந்து இந்த இரண்டாவது கலை இலக்கிய மாநாட்டை யாழ்ப்பாணத்தில் நடத்தினாங்க.
ம்.
அதில் தான் நம்மளை அழைச்சிருந்தாங்க, உரையாற்றுவதற்கு அழைச்சிருந்தாங்க.
ம், ம்.
அப்போ அதை ஒரு வாய்ப்பாகவும் பயன்படுத்தி கொண்டு அங்கே இருக்கிற நண்பர்களோடும் உரையாடி, சரி நம்முடைய இலக்கு ரொம்ப பெரியதாக இருக்கிற காரணத்தினால் இதை வந்து இங்கே ஒரு தாய் தொண்டு மையத்தின் ஒரு கிளையாக இங்கே தொடங்குவோம், அங்கே என்னெல்லாம் நம்மளால் சேவை செய்ய முடியும், குறிப்பாக அங்கே இருக்கிற பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு நம்மளால் என்ன பணிகளை செய்ய முடியும் அப்படின்னு நாங்கள் கலந்துரையாடி சில முடிவுகள் எடுத்திருக்கோம்.
ம், ம். ம். ம்.
அந்த அடிப்படையில் அங்கே அந்த அமைப்பையும் நாம் தொடங்கி இருக்கிறோம்.
ம். ம்.
இன்னும் ஒரு சில மாதங்களில் இன்னும் சிறப்பான ஒரு நகர்வு அங்கே நடத்த இருக்கோம்.
இப்போ தொண்டுனா நீங்க கல்வி சார்ந்த தொண்டு, அதுதான் முக்கிய குறிக்கோள்.
ஆமாம் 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 ஆமாம். யாழ்ப்பாணத்தில் நாம் தொடங்கப்பட்டதனுடைய முக்கிய பிரதான நோக்கம் வந்து அங்கே இருக்கிற பள்ளி கல்லூரி பல்கலைக்கழக மாணவர்கள் மத்தியில் கல்வி சார்ந்த உதவியை முன்னெடுக்கலாம் ஒன்று.
ம். ம், ம், ம்.
இரண்டு, ஒரு கலாச்சார பரிமாற்றம்ங்கிறது போல அங்கு இது மாதிரி மாணவர்களை நிறைய போட்டிகள்லாம் நடத்தி தேர்வுகள் செய்து அவர்களை வந்து இங்கே தமிழகத்துக்கு அழைத்து வந்து இங்கே அவர்களுடைய திறமைகளை அரங்கேற்றுவது.
ம். ம். ம்.
அதுபோல் இங்கே இருக்கிற மாணவர்கள் இளைஞர்களுக்கு போட்டிகள் நடத்தி இங்கே இருக்கிற மாணவர்களை அங்கே கொண்டு போய் அங்கே அரங்கேற்றுவது, இப்படியெல்லாம் ஒரு கலாச்சார பரிமாற்றம் என்பதை போலெல்லாம் திட்டமிட்டிருக்கிறோம்.
ம். திட்டமிட்டு.
அதுக்கான முதல் படியை எடுத்து தொடக்கத்தை செய்திருக்கிறோம்.
ம். தொடக்க விழா செஞ்சிருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
இது வெற்றி அடைய வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி.
இப்போ நீங்க ஒரு 5 நாள் பயணமா சென்றீங்களா?
ஆமாம் ஆமாம், ஒரு 5 நாள்.
அதுக்கு முதன்மை குறிக்கோள் என்னன்னா நீங்க வந்து சிறப்பு விருந்தினராக போயிருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது என்ன பொறுப்பேற்றுக்கிட்டீங்க, அது எப்படி நடத்திக்கிட்டீங்க, அந்த அனுபவம் என்ன, அதை முதல்ல சொல்லுங்க.
ம் ரொம்ப மகிழ்ச்சி மேடம். அதை நான் முன்பே குறிப்பிட்டது போல் அந்த தில்லி கலை இலக்கிய பேரவையும் இந்திய துணை தூதரகமும் இணைந்து இரண்டாம் கலை இலக்கிய தமிழ் மாநாட்டை நடத்தினாங்க.
ம்.
அது காலை முதல் 13ஆம் தேதி காலை முதல் மாலை வரை நடந்தது.
ம். ம்.
பல்வேறு இலக்கிய நிகழ்வுகள் அதில் நடந்தது.
ம்.
ரொம்ப யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய பழமையான தமிழ்ச் சங்கங்களினுடைய முதுபெரும் பொறுப்பாளர்கள் அதில் பங்கேற்றாங்க.
ம். ம்.
அதெல்லாம் ரொம்ப வரவேற்கப்பட வேண்டியது.
ம். ம்.
அதுபோல் இந்தியாவில இருந்தும் வந்து நம்முடைய மிக பெரும் பேச்சாளர் அண்ணன் பாரதி கிருஷ்ணகுமார் போன்றவர்கள் வந்து சிறப்பு விருந்தினர்களாக அழைக்கப்பட்டிருந்தாங்க.
ம். ம்.
அதுபோல் தமிழ் அறிஞர் பேச்சாளர் ஐயா மாது போன்றவர்கள் அங்கே கலந்துக்கிட்டாங்க.
ம்.
இப்படி பலர் அதில் கலந்து கொண்டாலும் ஒரு பட்டிமன்றத்தினுடைய நடுவராக என்னை அழைச்சிருந்தாங்க.
ம். ம். ம்.
அதுதான் என்னுடைய பார்ட்.
ம்.
அதில் வந்து பட்டிமன்றம் நடத்துவது, அதில் பல்வேறு பரதநாட்டிய நிகழ்வு, இசை நிகழ்வு, வழக்காடு மன்றம், உரை, இலக்கிய உரை அப்படிலாம் இருந்தது.
ம். ம். ம்.
என்னுடைய பார்ட் வந்து ஒரு பட்டிமன்றத்தினுடைய நடுவராக என்னை அழைச்சிருந்தாங்க.
ம். ம்.
இன்றைய இலக்கியம் பெரிதும் பேச வேண்டியது பண்பாட்டையா படும்பாட்டையாங்கிற தலைப்பில் நாங்கள் அதை அணுகியிருந்தோம். ரொம்ப சிறப்பான வரவேற்றை பெற்றது.
ம். ம். ம்.
பல நாடுகள்ல இருந்து வந்திருந்தாங்க, பல இடங்கள்லேருந்து வந்திருந்தாங்க.
ம்.
அந்த பட்டிமன்றம் பெரிதும் கவனத்தை ஈர்த்தது அந்த மாநாட்டில்.
ம். இப்ப அந்த 6 பேச்சாளர்களா?
ஆமாம், 6 பேச்சாளர்.
இப்ப 6 பேச்சாளர்களும் எந்த நாட்டை சேர்ந்தவங்களா இருந்தாங்க?
அவங்க எல்லாமே இந்த இலங்கை அந்த யாழ்ப்பாணம் அந்த பகுதியை சார்ந்த மாணவர்கள் தான்.
மாணவர்கள்.
மாணவர்கள்னா பல்கலைக்கழகத்தில் படிக்கிறவர்கள், படித்து முடித்து பணியில் இருப்பவர்கள், அரசு பணியில் இருப்பவர்கள், அப்படி இளம் தலைமுறை பேச்சாளர்கள்.
ம். அப்படி. அப்படி. இளம் தலைமுறை பேச்சாளர்கள். அவங்க எந்த, அதாவது இப்ப நீங்க தலைப்பு நீங்கள் வைத்தது.
ஆமாம் ஆமாம், தலைப்பு.
அப்ப அந்த தலைப்பு வைக்கும் போதே நீங்க இப்படிப்பட்ட கருத்துக்கள் வரலாம் அப்படின்னு நினைச்சுதான் வச்சிருப்பீங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
நீங்க நினைச்ச மாதிரி அமைஞ்சதா? அதை விட உயரத்துல.
இல்லை, நான் எதிர்பார்த்ததை விட சிறப்பாக பேசினார்கள் அப்படின்னு தான் சொல்லணும்.
ம். ம். ம்.
எனக்கு எப்பயுமே இந்த இலங்கையில் நான் எனக்கு 2020 போன அனுபவமும், அங்கே இருக்கிற அந்த யாழ்ப்பாண மாணவர்கள் அல்லது பல்கலை மாணவர்கள் ரொம்ப துடிப்போடவும் ரொம்ப ஆர்வத்தோடவும் ரொம்ப அறிவுபூர்வமாகவும் பேசக்கூடியவர்களாக இருக்கிறாங்கிறத நான் அப்போது கண்டறிந்தேன்.
ம். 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 ம்.
இந்த பட்டிமன்றத்திலையும் நான் எதிர்பார்த்த அளவிலும் பேசினார்கள், எதிர்பார்த்ததை விடவும் சிறப்பாக பேசினாங்க.
ம். இப்ப இந்த 2 தலைப்பிலையுமே ஏதாவது ஒரு பாயிண்ட் உங்களை வந்து, இந்த பாயிண்ட் நாமளே யோசிக்கலப்பா அப்படிலாம் நினைச்சிருப்பீங்கல்ல, அப்படி ஏதாவது இருந்தா சொல்லுங்களேன்.
ஆமாம், அதாவது அதில் ஒரு குறிப்பாக ஒரு மாணவர் பேசினார், ஒரு இளைஞர். அவர் வந்து படித்து முடித்து இப்போ அங்கே விஓன்னு சொல்லக்கூடிய கிராம அதிகாரியாகவே பணியாற்றிக்கிட்டு இருக்கிறார்.
சரி.
நான் என்ன செய்தேன் அப்படின்னு சொன்னால், அந்த அவங்களுடைய பேச்சு என்னை ரொம்ப உள்ளத்தை கவர்ந்த காரணத்தினால அந்த பட்டிமன்றம் முடிந்த பிறகு அவரை அழைத்து அவருக்கு ஒரு இந்த 6 பேச்சாளர்களுமே சிறப்பாக பேசினாங்க.
ம்.
ஆனால் அவர் வந்து படும்பாட்டை பற்றி ரொம்ப துல்லியமாக அதை நாம் எவ்வளவு கஷ்டப்பட்டோம், இன்னும் பண்பாடு பண்பாடுன்னு பேசி கொண்டிருக்கிறது வந்து ஒரு புறம் இருக்கட்டும், படும்பாட்டை வந்து நம்ம எப்பதான் பேச போகிறோம் அப்படின்னு ரொம்ப என் இதயத்தை தொடும்படியாக ரொம்ப உருக்கமாக பேசினார்.
ம். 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 ம்.
ரொம்ப என்ன மனசை ரொம்ப டச் பண்ணது.
ம். ம்.
ரொம்ப தெளிவான நடையில் பேசினார், ரொம்ப அழுத்தமாக பேசினார்.
ம்.
உடனே நான் வந்து அந்த தருணத்தில் எனக்கு தோன்றினதை வந்து நாம் எப்போதுமே நான் அதிலே குறிப்பிட்டேன், நாம் இந்த தாய் துணை மையத்தினுடைய இதில் வந்து கடந்த இந்த 30 ஆண்டுகளில் ஏறத்தாழ 1,00,000 மாணவர்களுக்கு பரிசு கொடுத்துருக்கோம்.
ம். ம்.
நம்ம கொடுத்துருக்கோம்.
ம். ம்.
எங்கே போனாலும் இந்த மாதிரி மாணவர்களை ஊக்கப்படுத்துவது நம்ம நோக்கமாக இருந்தது. அதுபோல் உடனே நான் என்ன பண்ணேன், ஒரு 1000 ரூபாய் பரிசை அந்த தம்பியை அழைச்சி உடனே மேடையில் வழங்கினேன். இந்த 6 பேருமே சிறப்பாக பேசினாங்கன்னாலும் கூட இந்த தம்பி ரொம்ப சிறப்பாக பேசினார்னு அந்த பரிசு வழங்கும் போது இன்னும் அது ரொம்ப கொண்டாடப்பட்டது.
ம். ம். ம்.
அப்படி அவர் அந்த படும்பாடை பற்றி பேசினது வந்து ரொம்ப உருக்கமாக இருந்தது.
ஓ!
நாம் ஏன்னா இலங்கையில் நமக்கு தெரியும் அந்த அங்கே போர்க்காலங்களில் அவர்கள் பட்ட அந்த கஷ்டங்கள், அதை பற்றிலாம் அவர் வந்து அப்படி தொட்டு காட்டி பேசினது வந்து என் மனசை ரொம்ப உருக்குனது, ரொம்ப உருக்குனது அப்படி சொல்லலாம்.
ம். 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 இப்ப நீங்க வந்து இங்கிருந்து இலக்கிய பயணமாகவும் போயிருக்கிறீங்க. முதன்மை அதுதான், இலக்கிய பயணம் தான். அது இல்லாம எப்படியும் அந்த நகரத்தை, நாட்டை சுற்றி பார்த்திருப்பீங்க இல்லையா?
ஆமாம் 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 ஆமாம்.
அப்போ ஒரு சுற்றுலா பயணியாகவும், ஒரு இலக்கிய பயணியாகவும் இந்த ஒரு பயண அனுபவம்னு ஒண்ணு இருக்குங்களா? நீங்க இலங்கை சென்று வந்த பயண அனுபவம். அதை பற்றி ஒரு சுருக்கமா ஏதாவது சொல்லுங்களேன்.
சொல்லலாம். ஒரு குறிப்பாக ஒரு 2 விஷயத்தை நான் பார்த்ததை சொல்லலாம். அங்கே வந்து இப்போ அந்த யாழ்ப்பாணம் அதை சுற்றி இருக்கிற பகுதிகளில் தான் நான் அப்படி பயணித்தேன் என்னோடய பயணம். அங்கே வந்து ரொம்ப அவர்கள் அந்த பேசுகிற, நம்ம எங்கே போனாலும் ஒரு விடுதிக்கு போகிறோம், இல்லை ஒரு ஏதோ இடங்களுக்கு போகிறோம், ஒரு கோவிலுக்கு போகிறோம், அப்படி போகிற போது அங்கே இருப்பவர்கள் ரொம்ப ஒரு தன்மையாக பேசுகிற, ரொம்ப அன்பாக, அவரோட உரையாடலே ரொம்ப அன்பாக இருக்கிற மாதிரி ஒரு நமக்கு ஒரு எண்ணம் தோன்றுகிறது.
ம். ம். ஓ!
அவங்க ரொம்ப அன்பாக அணுகுகிறாங்க. அதே போல் நம்மளை இப்போ நான் தங்கியிருந்த இடங்களில் கூட அதை ரொம்ப பார்க்க முடிந்தது.
ம். ம்.
ஒரு அன்போடும் ஒரு அரவணைப்போடும் அவங்க பழகுகிற அந்த விதம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அது விருந்தோம்பல் அப்படி நம்ம எளிமையாக சொல்வதை போல, இயல்பாக சொல்வதை போல அதை அங்கே வந்து ரொம்ப அழகாக பார்க்க முடிந்தது.
ம். ஆ. ம். ம்.
அது ஒன்று எனக்கு என் மனதை ஈர்த்தது.
ம்.
அந்த அவங்களுடைய அந்த விருந்தோம்பல், அவங்க பேசுகிற முறை, அன்பான உபசரிப்பு.
ம். ம். ம்.
அது இன்னொன்று அங்கே பேச்சு வழக்கமே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும்.
ஆமா.
அதுதான் உண்மையான தமிழ்னு சொல்லலாம்னு கூட ரொம்ப அழகாக அவங்க பேசுவாங்க.
சொல்றாங்க.
அது ரொம்ப இதெல்லாம் மனம் கவர்ந்தது.
எனக்கு அது ஒரு சந்தேகம் இருந்தது. எல்லாருமே அதே மாரி பேசுறாங்களா?
ஆமாம் ஆமாம், அங்கே அவங்களுடைய ஸ்லாங்னு சொல்லுவோம்ல.
இல்ல நமக்கு இங்க வட்டார வழக்கு மாறுது இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்.
அந்த மாதிரி அங்க மாறுமா?
இல்லை, அங்கே நான் பார்த்த அந்த யாழ்ப்பாண பகுதியில தான் பெரும்பாலும் நம்ம அங்கே தான் எல்லாரும் பார்த்தோன்றதுனால அவர்கள் பெரும்பாலும் அப்படி தான் பேசுகிறாங்க.
ஒரே மாரி தான் பேசுறாங்க.
ஒரே மாதிரி தான் பேசுகிறாங்க அந்த பகுதியில்.
அ.
ஒன்று. இரண்டு, அந்த பொருளாதாரம்.
ம்.
நம்ம ஏன்னா இங்கிருந்து அயல் மண்ணிலேருந்து நம்ம போகிறோம்.
ம்.
இப்போ நம்மளுடைய பணத்துக்கு அவங்க 3 மடங்கு நம்மளது வந்து அதிகம் அவங்கள விட. இப்போ நம்ம 1000 ரூபா நம்ம அங்கே கொடுத்தோம்னா 3000 ரூபா அவங்க நமக்கு தருவாங்க.
ம்.
அது மாதிரி 3 மடங்கு அதிகம் நம்மளோட தொகை.
ம்.
நம்ம பணம் அங்கே அவங்கள விட நமக்கு அதிகம்.
ம். ம்.
ஏன்னா அவங்க பொருளாதார ரீதியாக ரொம்ப பலவீனமாக இருக்குது இப்போ அந்த நாடு, அந்த போர் சூழல்லாம் காரணமாக.
ம். ம்.
அதனால் அங்கே இருக்கிற அந்த அங்கே இருக்கிற அந்த பொருளாதார சூழல் பார்த்தீங்கன்னா ஒரு டீ சாப்பிட்டா கூட 100 ரூபா. இப்போ அந்த நாட்டுக்கே தொகையினே வச்சுக்கிட்டா கூட இப்போ நம்மளாம் இங்கே ஒரு 12 ரூபா இல்லை இப்போ 20 ரூபாய்க்கு ஒரு டீ சாப்பிட்றோம்.
ம். ஆமா.
அது 3 மடங்கு அதிகம்னா கூட 60 ரூபா தான் இருக்கணும். ஒரு டீயே 100 ரூபாங்க. ஆனால் ஒரு கொஞ்சம் பெரிய கப்பில் தராங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது சுவை, அதே மாதிரி அந்த சுவை வித்தியாசமாக இருக்குது. அங்கே இருக்கிற உணவு சுவைகள்லாம் ரொம்ப வித்தியாசமாக தான் இருக்கும்.
ம். ம். ம்.
பட் வந்து நமக்கு இந்த ஒரு விஷயத்தை கவனித்தோம், பொருளாதார ரீதியாக அவர்கள் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கிறத எல்லா இடங்களிலும் கண்கூட அதை பார்க்க முடியுது.
பாதிக்கப்பட்டது.
அப்போ 2, 3, இப்போதான் அது இன்னும் கொஞ்சம் 2, 3 ரெண்டு தளிர்விட்டு மீண்டும் துளிர்ப்பதை கண்கூட பார்க்கிற போது ஒரு மகிழ்ச்சி இருந்தது. ஏன்னா நான் 2020 போயிருக்கிற போதும் இப்போ போயிருக்கும் போதும் பார்க்கும்போது அப்போ ரொம்ப டவுனாக இருந்தது.
ம். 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 ஓ!
இப்போ இன்னும் கொஞ்சம் மலர்ச்சி அடைஞ்சிருக்கு யாழ்ப்பாணம்.
கொஞ்சமா.
மறுபடியும் ஒரு மீண்டு எழுகிறார்கள் அப்படின்னு ஒரு ஃபீனிக்ஸ் பறவையை போல இவ்வளோ பெரிய இழப்புகளுக்கு பிறகு
ம். அவ்ளோ பொருளாதாரம் பின்தங்கிய நிலையிலயும் அவங்க ஒரு மாநாடு நடத்தி, வெளிநாட்டுல இருந்து அண்டை நாட்டுல இருந்து வர வச்சு அவங்க இவ்வளோ பொருள் செலவு செஞ்சு அவங்க செஞ்சிருக்கிறாங்க.
ஆமாம் நடத்தி ஆமாம், ம் ம் செய்கிறாங்க செய்கிறாங்க அப்படின்னும் போது மகிழ்வா.
அவ்வளோ மொழி ஆர்வம்.
ஆமாம் ஆமாம். அது வந்து அங்கே நீங்கள் தமிழ் மொழி தமிழ் உணர்வுங்கிறது வந்து நீங்கள் அங்கே கண்கூடாக பார்க்க முடியுது அங்கே எல்லார்ட்டையும். அது ஒரு அதெல்லாம் மன மகிழ்ச்சியாக இருந்தது. என்னுடைய அனுபவங்கள்ல அதெல்லாம் குறிப்பாக சொல்ல முடியாது இருந்தது.
ம். ம், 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 ம்.
ஆமாம்
இப்ப நீங்க பட்டிமன்றம், ஒரு பட்டிமன்றத்துக்கு ஒப்புதல் போய் இரண்டாவது பட்டிமன்றமும் நீங்க செஞ்சுட்டு வந்திருக்கீங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம்
அந்த நகரத்தின் பிரபலமான டான் டிவி, டான் டிவிலையும் செஞ்சுட்டு வந்திருக்கிறீங்க.
ஆமாம். டான்டி. ஆமாம் ஆமாம்.
இப்ப இந்த பட்டிமன்ற அனுபவத்தை பத்தி பேசலாம்னு இருக்கிறேன்.
ம் ம் ம்
நம்ம ஊர் பட்டிமன்றங்களுக்கும் பொதுவா பட்டிமன்றமே தமிழ் மொழியில மட்டும்தான் அப்படின்னு இருக்கு இல்லைங்களா? அந்த பெருமை நமக்கு இருக்குது, அந்த நம்ம மொழிக்கு மட்டும்தான் இருக்கு.
ம் ம். ஆமாம் ஆமாம்
அப்படி இருக்கும்போது நீங்க இத்தனை ஆண்டு காலம் இந்த நம்ம நாட்டுல எல்லா எவ்வளோ நகரங்களுக்கு போயிருப்பீங்க நீங்க. அதுக்கும் இதுக்கு ஏதாவது வித்தியாசம் இருக்கா இல்லையா?
ஆமாம், அது சொல்லலாம். நான் பொதுவாக பெரும்பாலும் ம் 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 ம்.
அதாவது எப்படி வித்தியாசம் கேட்கறேன்னா, அவங்க கையாளுகின்ற விதம்.
ஆமாம், புரியுது நீங்கள் கேட்குறது.
ம்.
என்னுடைய அப்சர்வேஷனில் பெரிதாக மாற்றம் இல்லை.
ம்.
இங்கே இருக்கிறவர்கள் எப்படி ஒரு தலைப்பை எடுத்துக்கொண்டு அணுகுகிறார்களோ அதுபோல் அவர்கள் அந்த தலைப்பை எடுத்துக்கொண்டு அந்த அவர்களுக்கான சூழலில் உள்ள கருத்துக்களை அதில் பொறித்து பேசுகிறார்கள்.
ம். ம்.
அது ஒன்று.
ம்.
சில வித்தியாசமான சிந்தனைகள் வருவது.
ம்.
ஒருத்தங்க பேசினாங்க, அது என்ன ரொம்ப இந்த டான் டிவி நிகழ்ச்சி வந்து நாம் இங்கே நடத்த பட்டிமன்றத்தை பார்த்துட்டு நல்லா பேசுகிறாங்கன்னு சொல்லி அங்கே அழைச்சாங்க.
ம்.
திடீர்னு அழைச்சி ஒரு இரவுல தான் அந்த படப்பிடிப்பு நடைபெற்றது.
ம். ம். ம்.
அப்போ திடீர்னு தான் தலைப்பு கேட்டாங்க. உடனே நான் இந்த தலைப்பு கொடுத்து ஆமாம் கடகடன்னு ஆமாம் தயாரானோம்.
ம். ஓரிரவுல அவங்களும் பேசியிருக்காங்க.
அப்போ ஒருத்தங்க அதில் தொடக்க பேச்சாளரே ரொம்ப வித்தியாசமான அந்த அந்த தலைப்பு வந்து திட்டமிட்ட வாழ்க்கை பயணம் திட்டமிட்டு இருக்கிறதா அல்லது திசை மாறி இருக்கிறதான்னு தலைப்பு கொடுக்குற போது அவங்க வந்து தொடங்கி அந்த பெண் பேச்சாளர் வந்து திட்டமிட்டு இருக்கிறதுன்னு தொடங்கினாங்க.
ம். ம்.
அப்போ ஆனால் அதில் வித்தியாசமான கருத்து வச்சாங்க.
ம்.
அது என் மனசை பகிர்ந்தது.
ம்.
அதாவது ஒரு சீதை இருந்தாள், அவள் வாழ்க்கையில் எவ்வளவு துன்பப்பட்டாள் நம்ம பார்க்குறோம் கம்பராமாயணத்தில்.
ம். ம். ம்.
அதுபோல் ஒரு கண்ணகி வந்து கோவலனை மணமுடித்தாள், அவள் வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டப்பட்டோம்னு நம்ம பார்க்குறோம்.
ம். ம்.
அவர்களே வாழ்க்கையை திட்டமிடாமல் தான் இருந்திருக்கிறார்கள்னு தொடங்கினாங்க.
ஓஹோ!
ரொம்ப அந்த அந்த அணுகுமுறை என்ன ரொம்ப நம்ம எப்பயுமே நம்ம பெரும்பாலும் பேச்சாளர்கள் வந்து காப்பியத்தை புகழ்ந்து பேசி தொடங்குவது தான் வழக்கம்.
ம். ம்.
ஆனால் அவர்கள் எடுத்த எடுப்பிலேயே காப்பியத்தின் மீது ஒரு விமர்சன பார்வையோடு அந்த தலைப்பை அணுகினாங்க.
ம்.
அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, ரொம்ப வித்தியாசமா இருந்தது.
அதாவது திட்டமிடாதது தான் நடக்குது அப்படின்னு.
ஆமா, வாழ்க்கையில வந்து நம்ம திட்டமிடுதுன்னு நம்ம சொன்னாலும் கூட திட்டமிடாமல் தான் பல விஷயங்கள் நடக்குது, காப்பியங்களில் கூட அப்படிதான் இருக்குதுங்கிறதுல இருந்து தொடங்கினாங்க அவங்க. அது அது வித்தியாசமா இருந்தது.
காப்பியத்தையே.
மற்றபடி எல்லா இடங்களிலும் அந்த பட்டிமன்றத்தை அணுகுகிற முறை என்பது ஒன்று போலதான் இருக்கிறது.
ம்.
அவர்கள் சிந்தனை, அவங்களோட சூழல், இப்ப அவங்க பேசுகிற போது அந்த மண்ணில் ஏற்பட்ட வழிகளை, அந்த விஷயங்களை அவங்க வந்து உள்வாங்கி பேசுகிறார்கள் என்பது போது அது கூடுதலாக கவனம் பெறுது நமக்கு.
ம். ம்.
நல்லா இருந்தது, ரொம்ப அருமையான நடுவர் மேல இருக்க மாட்டார், கீழே இருப்பாங்க.
ம். ம்.
ஒரு நடுவர் இல்ல, 11 அரசியல் சூழலில் புதிய கட்சியினுடைய தேவை இருக்கிறதா?
சரி. ம்.
மாணவர்கள் ரொம்ப துடிப்பா இருக்காங்க.
நம்மளோட கொஞ்சம் பரவால்ல. நம்ம மாணவர்களோட கொஞ்சம் துடிப்பா இருக்காங்கப்பா.